It's about சினிமாவில் இந்த அப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்சரா அவங்களோட லைஃப் ஸ்டோரி வந்து சொல்லி முடிச்சாங்கல்ல, அது சொல்லி முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து அவங்க மேலே ஒரு பெரிய மரியாதையே வந்து வந்துருச்சு. அதுவும் எஸ்பெஷலி அவங்க ஃபேமிலி மேலே வந்து அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுக்கு ஒரு பெரிய ஒரு மரியாதை வந்து வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி வந்து இந்த எவிக்ஷன் பற்றி வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நீ சைலண்ட்டாக இருக்க அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் பாயிண்ட் சொல்லும் போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து செமையாக வந்து சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஸ்டோரி சொன்னதில் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நான் நினச்சிருந்தா நான் அந்த இடத்துல ஸ்டோரியை நான் வேறு மாதிரி கூட வந்து சொல்லியிருக்கலாம். ரொம்ப அழுது, ஏன்னா நான் நிறைய கோத்ரூ பண்ண அந்த சர்ஜரி பண்ணும்போது நிறைய கோத்ரூ பண்ணேன். ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்து நான் எனக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நான் என்ன தேவையோ அதை மட்டும் வந்து சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நான் நினச்சேன். அதை அங்கே சொல்லிவிட்டு இங்கே வந்து நான் உங்கள் கூட கேம் ஆடும்போது உங்களுக்கு அது மைண்டில் வரும் அப்படிங்கிறனால நான் அதை வந்து சொல்லலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய விஷயத்த சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் செம்மையாக சொன்னது, அவங்க இந்தியாவிலே வந்து அவங்க மட்டும்தான் வந்து கேர்ள்ஸ் கூட வந்து நடக்கிற ஒரே டிரான்ஸ் உமன் இவங்க மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான ஒரு தகவலையும் வந்து சொன்னாங்க. மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்க சொன்னது வந்து உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. அதே மாதிரி வந்து அவங்க இந்த இடத்துக்கு வந்ததுக்கான ஒரு முக்கியமான ஒரு காரணமே வந்து கேர்ள் கேர்ளாக பார்க்கணும். இப்போ சொசைட்டியில் வந்து எங்களை அக்செப்ட் பண்ணிக்கோங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ சொசைட்டி வந்து அக்செப்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். அதே மாதிரி இந்த சீசன் பிக் பாஸ் அப்படின்ற ஷோவில் எப்பயுமே வந்து சண்டை போட்டுட்ருக்கவங்க தான் இருக்கணும், சா சைலண்ட்டாக இருக்கவங்க இருக்கக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து நான் வந்து உடைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பேசிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க இன்றைக்கி ஸ்டோரி சொன்னது நல்லதாக போச்சு. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த ஸ்டோரி பார்த்து நல்ல ஓட்டுக்கள் வந்து வரும் அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க சேவை, ஏன்னா அவங்க அன்அஃபிஷியல் போலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க ஸ்டோரி மூலமாக வந்து கண்டிப்பாக வந்து மக்கள் மனசில் ஒரு பெரிய இடத்த பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து அவங்க ஷேர் பண்ண விஷயம். ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.